பாசத்துக்கு முன்னாடி தான் நான் பனி, பகைக்கு முன்னாடி நான் புலி.
கொட்டை எடுத்துதா எடுக்காததா? எடுத்ததா.
9 மணில இருந்து 5 மணி வரையிலும் உட்காரதுனால என்ன பலன் கிடைச்சிரும்?
வாடினேன் வருந்தினேன்.
ஆட்சியிலையும் கள்ளச்சாராயம் நடமாட்டம் இருந்ததுதானே சார். கேஸ் மற்ற கேஸ் எல்லாம் வந்து 4-5 ஆண்டுகள் பெண்டிங் தான் இருக்கு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
தமிழ்நாட்டு காவல்துறைக்கு ஈக்குவலா தமிழ்நாடு காவல்துறையே நீங்களும் உங்க ஆட்சி காலத்திலையும் வளர்த்து வச்சிருக்கீங்க. நீங்களும் அதுல வந்து பெரும் பங்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு காவல்துறை நம்பாம இருக்கிறது.
உன்னை கொலை பண்ணாம விட மாட்டேன்.
நிறுத்துங்க நிறுத்துங்க.
அவனை நிறுத்தச் சொல், நான் நிறுத்துகிறேன்.
நீங்க வந்து ஸ்பீக்கரா இருந்திருக்கீங்க. கொஸ்டின் அவர்ன்றது பார்லிமெண்ட்லயும் இருக்கு, அனைத்து அசம்பிளியும் இருக்கு. அதுக்கு ஒரு மணி நேரம் காத்திருக்கிறதுல என்ன சார் ஆயிருப்பது?
என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு.
2001ல பண்ருட்டியில அதிமுக ஆட்சியில கள்ளச்சாராயம் குடித்து 52 பேர் உயிரிழந்ததாக முதலமைச்சர் சட்டமன்றத்தில் சொல்லியிருக்காரு.
அவங்க தூக்குல ஏத்தணும்யா, தூக்குல ஏத்தணும்.
What is sudden surprise?
Yes, this is sudden surprise to me also.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
வணக்கங்கண்ணா, my சாங்கன்னு கேளுங்கண்ணா. நான் வளரல வளரலண்ணா, it's my feeling ஃபீலிங்குண்ணா.
தொடச்சுக்கோங்க, இந்தாங்க.
கட்சியில சேரணும்னு வீட்டுல சொன்னேங்கண்ணா, விடலைங்க விடலைங்கண்ணா, விடவே இல்லைங்கண்ணா. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயண்ணா கட்சின்னு சொன்னேங்கண்ணா, ஓகேன்னு ஓகேன்னு சொன்னாங்கண்ணா. ஊதுற ஊதுற ஊதுறனா எல்லா கட்சியையும் ஊதுறனா.
போடி.
ஆக்குற ஆக்குற உங்களை நான் முதலமைச்சர் ஆக்குறனா. தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்கண்ணா. இந்த சான்ஸுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்கண்ணா.
மாம்ஸ், உங்க கல்யாணத்துக்கு நம்ம கடையில இருந்தா காய்கறி சப்ளை ஓகேயா?
நீக்கு கல்யாணம் ஆயிடுத்துறா அம்பி.
மாமி,
இவ்வளவு பேரு சட்டம் முழுக்க ஜெயலலிதா படத்தை வச்சுக்கிட்டு இதே தெய்வம் புரட்சி தலைவி அம்மா, அம்மாவின் வழியே தெய்வத்தின் வழின்னு. உங்க அம்மா குற்றவாளியா இல்லையா?
இப்ப நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறியே, இது மகா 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 தப்பு.
உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு திட்டமிட்ட கொள்ளைக்காரி என்று சொல்லியிருக்கா இல்லையா? 570 பக்கத்துல 300 பக்கம் ஜெயலலிதாவை மட்டுமே குற்றச்சாட்டு வச்சிருக்கா.
கரியா கரியா எவன்டா அது? என்னடா கேட்ட?
ஏன் காது கேட்கலையா?
நீ வீட்டு வாடகை கொடுத்தியா இல்லையா? நீ விஜயலட்சுமியை ஏமாத்துனியா இல்லையா? நீ திருநிதி திரட்டி திங்குறியா இல்லையா? நீ மலையாளியா இல்லையா? நீ கிறித்துவனா இல்லையா? உங்க அப்பா யாக்கோபா இல்லையா? உச்சகட்ட போர் நேரத்துல விஜயலட்சுமி கூட லாட்ஜ்ல உச்சகட்டத்துல இருந்தியா இல்லையா?
சீமானை நோக்கி நிறைய இளைஞர்கள் போறாங்கல்ல,
போச்சு போச்சு, என்ன கூட்டிட்டு வந்து காது ஜவ பிச்சை எடுத்துட்டீங்களே.
அனைத்து இந்திய திராவிடம் என்பது அனைத்து இந்திய திருடர்கள் முன்னேற்றம். அலிபாபாவும் 40 திருடர்களும், இப்ப அம்மாவும் 40 திருடர்களும்.
அதேதான் பிரமாதம். கவிதை கவிதை படி.
அலிபாபாவும் 40 திருடர்களும், இப்ப அம்மாவும் 40 திருடர்களும். அம்மா இல்ல திருடர்கள் கையில கொத்து சாவி சிக்கிடுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல. சாவி யாருக்கு சண்டை.
மாப்ள விடாத கடி சவுட்டு சாவி நமதே வெற்றி வெற்றி.
ஜெயலலிதா சசிகலா எல்லாம் கூடி கும்மி அடிச்ச இடம்பா.
What nonsense are you talking about?
இங்க 5 கொலை விழுந்துருதுப்பா. யாரோட ஆட்சியில? நம்ம ஐயா எடப்பாடி என்கிற பெருந்த புரட்சி தமிழர் ஆட்சி இல்லைங்க.
சூப்பர்.
கால் வகித்து கஞ்சிக்காக கடலை கூட தாண்டுவேன்.
சீமான் விஜய் கூட்டணின்னு எல்லாம் இப்பவே நிறைய பேசுறோம்.
பேட்டரியே நிக்காத மொபைலுக்கு
தம்பி நானும் பேசும்போது கூட வேற யாரையும் நீ சேர்த்துக்கிறதான்னு என்ன கேட்டாரு. அந்த நேரத்துல யோசிக்கலாம்.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
விஜயை வரவே விடக்கூடாதுன்னு ஒரு கூட்டம், ஒருவேளை வந்துட்டா சீமானோட சேர்ந்துட விடக்கூடாதுன்னு ஒரு கூட்டம்.
என்னடா பால் விளம்பரத்து வேற பசுமாடு மாதிரி பல்ல காமிச்சுட்டு இருக்கிற.
ஏன் சீமானோட சேர்ந்துடக்கூடாது?
உதயநிதி சீஃப் மினிஸ்டரா கொண்டு வர யார் துடிக்கிறா? யார் துடிப்பா?
அவங்க கட்சிக்காரங்க,
அவங்க தான் தடுப்பாங்க.
இப்போ ஒண்ணு கெட்டு போல, கெட்ட கடைசி அவனுக்கு ஒரு சான்ஸ் தர்றேன்.
எனக்கு நீ
கள்ளக்குறிச்சியோட எம்எல்ஏ செந்தில்குமார்ன்றது பாதி பேருக்கு தெரியாது. அதுவும் 2011ல இருந்து 2021 வரைக்கும், ஏன் இப்ப வரைக்கும் அதிமுக தான் அங்க எம்எல்ஏ.
10 வருஷம் என் வேலையை நான் பாத்துக்கிட்டு இருக்கேன், அதே மாதிரி உன் வேலையை நீ பாரு.
என் வேலையை தான்டா பாக்குறேன். அவங்களுக்கு தெரியாம எப்படி சாராயம் காய்ச்சிருப்பாங்க?
அதுதான் தெரியல.
ஆனா அந்த அதிமுக எம்எல்ஏ பத்தி யாருன்னா பேசுறீங்களா? சீமான் பேசுவாரா? ராமதாஸ் பேசுவாரா? எடப்பாடி பேசுவாரா? யாரும் பேச மாட்டீங்க.
வாடாங்க குடிடா. இதெல்லாம் என்ன தலைன்னு வச்சிட்டு இருக்கீங்க? நாளைக்கே போய் கொல்லிக்கட்டி எடுத்து வச்சு இதெல்லாம் கறிக்கிறேன். என்ன ஓடி போயிரு.
சரக்கு விக்கிற ஸ்டாலின்னு போட தெரியுது உனக்கு, வீடியோ போடுறல்ல. பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு கொடுக்கும் ஸ்டாலின் வீடியோ போடு.
இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
கல்லூரி செல்லும் மாணவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்கும் ஸ்டாலின் போடு வீடியோ. கல்லூரி செல்லும் மாணவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கும் ஸ்டாலின் போடு வீடியோ. மகளிருக்கு உதவி தொகை தரும் ஸ்டாலின் போடு வீடியோ. மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து கொடுக்கும் ஸ்டாலின் வீடியோ போட.
10 வருஷமா வாயில விரல வச்சுட்டு சூப்பிட்டு இருந்த நீங்கள் இப்போ வந்து பொங்குவீர்கள்.
அவ்வளவு கொடூரமானவனாவா இருந்தேன்?
கோபப்படுறான் சீமா, பயங்கரமா கத்துறான். என் குணம் அப்படி, நான் பிறந்தது அப்படி.
ஒரு பிரின்சிபலோட வாழ்றவன், புரியல? கோடு போட்டு வாழ்றவங்க.
பிறந்தவொடனே எல்லாம் சீனி தண்ணி சக்கரை தண்ணி எல்லாம் சேனை தொட்டு வைப்பாங்க. எனக்கு சாராயம் தான் இருந்திருக்கு, தொட்டு வச்சுட்டாங்க. இளையாங்குடி மருத்துவமனையில் பிறந்த உடனே நர்ஸு விரல கடிச்சிட்டேன்.
நீ யார்? நீ ஒரு காம கொடூரன். அஞ்சரைக்குள்ள வண்டி என்கிட்டயே செக்ஸ் புத்தகம் கெட்டவன் தானடா நீ.
எங்க அம்மா சொல்லிருக்காங்க, பிறந்தவனே நர்ஸு விரல கடிச்சவன்.
நீட்டு தொடர்பாக இந்தியா முழுவதும் புகார்கள் வருகிறது. நீட்டு தொடர்பான பல்வேறு சிக்கல்கள் இருக்கிறது என்பதை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களே இன்றைக்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்ல.
டிவிஎஸ் 50 1 லட்சம் ரூபாய்க்கு விற்கலாம்னு சொன்னவனுங்க பென்ஸுக்கார 20,000க்கு 30,000க்கு விற்கலான்னு இலக்கு நிர்ணயிச்சு அதுலயும் தோத்து 5,000 6,000க்கு வித்துருக்கான்.
இது நமக்குள்ளதான் இருக்கணும். கடுகளவு வெளியே கசிஞ்சா கூட முதலாளியை நீ உசுரோட பார்க்க முடியாது.
2G 65,000 கோடிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுடுச்சு. 2G 5G எவ்வளவு கூட வித்திருக்கீ அப்படின்னா 11,000 கோடி.
அற்புதம், ஆவாரம்.
வர கோவத்துக்கு அவனை துண்டு துண்டா வெட்டணும் போல இருக்குடா.
திருநெல்வேலியில ஈரடுக்கு மேம்பாலம், மேலையும் பஸ் போகும், கீழையும் வண்டி போகும், கார் போகும், அதுக்கு கீழே மக்கள் நடந்து போவாங்க. 2 டயர் பிரிட்ஜ், 2 அடுக்கு மேம்பாலம். கலைஞர் கட்டி இன்னைக்கு நேரத்தில் கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுக்கு ஆகிறது, கம்பீரமா நிக்குது. கத்திப்பாரா பிரிட்ஜு கம்பீரமா நிக்குது. அண்ணா மேம்பாலம், ஜெமினி பிரிட்ஜ்னு சொல்றோம் இல்லையா சென்னையில், அண்ணா ஃபிளைஓவர் இந்தியாவில் இரண்டாவதாக கட்டப்பட்ட மேம்பாலம் சுதந்திர இந்தியாவில். அப்போ பாருங்க, இன்னமும் கம்பீரமா நிக்குது. 4 மாசத்துக்கு முன்னாடி ஐயா நம்ம 56 இன்ச்சு கம்பீரமா நடந்து போய் அடல் சேதுன்னு ஒரு பாலத்தை திறந்து வைக்காரு. பாலம் பாலம் பாலமா புழக்கு. ராமர் கோயில் ஒழுகுச்சுன்னா ஊழல் எவனும் பேச மாட்டான். பீகார்ல ஒரு பாலம் இடிஞ்சே விழுந்துருச்சு எவனும் பேச மாட்டான்.
டெல்லி டெர்மினல், பிரகதி மைதான், ராமர் கோயில், ஜபன் ஏர்போர்ட், பீகாரில் 4 பாலங்கள் சேதமடைந்துள்ளன.
எங்க என்ன தப்பு நடந்தாலும் கண்ணை மூடிக்கிட்டு பாஜக கட்சிக்குள்ள போனா போதும், குற்றவாளிகளை ஈஸியா புடிச்சிட்டு வந்துடலாம்.
என்னடா போலீஸ் பணம் முடிச்சு அடைச்சு வச்சிருக்காங்க?
அப்படிதான் வக்கீல்ன்ற போர்வைக்குள்ள இருக்கிற பாஜக பிரமுகர் அலெக்ஸ் சுதாகர் பல ரவுடிங்களுக்கு அடைக்கலம் கொடுத்துட்டு இருந்திருக்கான்.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
இவனோட வேலையே பெரிய பெரிய ரவுடிங்களை கோர்ட்ல ஆஜர்படுத்துறதும் அவங்க மேல பெரிய பெரிய கேஸ் எதுவும் இல்லாம ஜாமீன்ல வெளியே கொண்டு வரதும் தான்.
டெரர் பாய்ஸ் எல்லாரும் ஒரே இடத்துல உட்கார்ந்து வேலை செய்யாம தனித்தனியா பிரிஞ்சு வேலை செய்யுங்க.
முந்தா நாள் இவனோட பிறந்த நாள், அதனால ஈசிஆர்ல நடந்த பர்த்டே பார்ட்டிக்கு நிறைய பாஜக காரங்க வந்திருந்தாங்க. ஆனா ஒருத்தனுக்கு மட்டும் பெரிய பெரிய மாலையெல்லாம் போட்டு பிரம்மாண்ட வரவேற்பு இருந்துச்சு.
அதே சமயத்துல திருச்சி போலீஸ் மாமல்லபுரம் போலீஸுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்றாங்க. ராமஜெயம் கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவனோ நிறைய கொலை கொள்ள பண்ணவனோ வேற வேற ஸ்டேஷன்ல 13 கொலை வழக்கு இருக்கிற ரவுடி சீர்காழி சத்யா இப்போ ஈசிஆர்ல தான் இருக்கான் அப்படின்னு சீர்காழி சத்யாவை மடக்கி பிடிக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்த கள்ள துப்பாக்கியையும் பறிமுதல் பண்றாங்க. பாஜக இருக்கிற பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் எனக்கு தெரியும், ஒழுங்கா விட்டுடுங்கன்னு போலீஸைய மிரட்டுறான். ஆனா போலீஸ் விடுறதா இல்ல. சீர்காழி சத்யாவை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போகும்போது அவன் மறைச்சு வச்சிருந்த அருவாளை எடுத்து எஸ்ஐ ரஞ்சித்தை வெட்டுறான்.
தீவிரவாதியாவும் இல்ல மாவோஸ்டாவும் மாறி உன்னை அழிச்சிடுவேன்.
இந்த பாரு மச்சான், இப்படிலாம் மூஞ்சிய பண்ணாத, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
பக்கம் இருந்த டிஎஸ்பி புகழேந்தி உடனே கையில இருக்க துப்பாக்கியை எடுத்து சத்யாவோட கால்ல சுட்டு தங்களை பாதுகாத்துக்கிறாங்க.
என்ன சத்தம் போட்டு பேசுற?
யோ, அதுக்கு எதுக்கு அடிக்கிறா?
ரவுடின்னா அடிக்கத்தாண்டா செய்வேன்.
நேத்து கூட திருவள்ளூர்ல ஒரு வீட்டுல கொள்ள அடிச்சு பாஜக இளைஞர் அணி துணைத் தலைவர் பிரபாகரன் கைதாயிருக்கான். இந்த மாதிரி பல எடுத்துக்காட்டு இருக்கு. இப்போ இந்த சம்பவமும் ஒரு சாட்சி.
சார், நான் சொன்னோட ஏறிட்டேன் சார். அப்புறம் நான் புதுசா வேலைக்கு சேர்ந்த போலீஸ் மாதிரி அடிக்கிறீங்க. இங்க வர்றா என்னத்த பாக்க, அங்க என்ன அவுத்து போட்டு ஆடுறாங்க? உங்க அக்க போருக்கு அளவு இல்லையாடா சண்டாள பயலுகளா? ஏன் போட்டா போட்டு போலீஸ் வேலையே ஓட்டிருக்கீங்களா? டேய், இனிமே நான் கொள்ளக்காரன்டா, கொலைகாரன்டா.
அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.